என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் ஆசை ஆசையாக உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என்னை நீ அலட்சியமாக விட்டு விடாதே. அலட்சியமாக நினைத்து என் வாக்கினை நீ கேட்காமல் செல்வாயானால் நிச்சயமாக நான் உன் மீது கோபம் கொள்வேன். செல்ல கோபமே, உண்மையான கோபமோ நிச்சயமாக உன் அம்மாவிற்கு வரும். அதனால் இந்த அம்மா சொல்கின்ற சந்தோஷமான செய்தியினை நிச்சயமாக கேட்க வேண்டும். நீ கேட்காமல் செல்கின்ற பட்சத்தில் இந்த அம்மா ஒரு பொழுதும் உன்னை தேடி வரமாட்டாள் என்பதனையும் நீ புரிந்து கொள். இதுவெல்லாம் ஒரு விஷயமா, அம்மா இப்படியெல்லாம் சொல்லலாமா என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். நிச்சயமாக நான் சொல்வேன். எப்பொழுது தெரியுமா? நான் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று மதிக்காமல் நடக்க இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று நீ தெரியாமல் இருந்தாயானால் நிச்சயமாக உன் அம்மா நான் உன் மீது கோபப்படுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்வதற்காக வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரியும். இனி உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கப் போகின்றது என்பது உனக்கு புரியும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து நடக்கப் போவது என்னவென்று தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் ஆச்சரியமான விஷயம்தான். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற துரோகங்களும் சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளும் உனக்கு எப்பொழுதுமே நல்ல செய்தியை கொடுத்துவிட அனுமதிப்பதில்லை. உடன் இருக்கின்றவர்கள் செய்வது எல்லாம் உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்றது. உன்னை நன்றாக இருக்கவே விடக்கூடாது. பல நேரங்களில் ஜெயித்து விடுகின்றது. உன்னுடைய எண்ணங்களாலும் நீ உனக்குள் வைத்திருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களினாலும் எளிதான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடுகின்றது. இத்தனைக்கும் மத்தியில் நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்றது என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டுவிடக் கூடாது அல்லவா? எந்த சந்தர்ப்பத்திலும் அதனை நீ தவிர்த்துவிடக் கூடாது அல்லவா? அதனால் அம்மா உனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பதை தவிர வேறு வேலை என்ன இருக்கின்றது? உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் இந்த அம்மா நான் ஓய்ந்து விடுவேனா என நிச்சயமாக மாட்டேன். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நான் நினைக்கின்ற விஷயத்தை சரியாக பெற்றிட இன்று இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று நீ முழுமையாக கேட்க வேண்டும். நிச்சயமாக உன்னை நான் நினைத்தது போலவும் நீ ஆசைப்பட்டது போலவும் நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். கேட்கின்ற விஷயங்களை எதுவென்று யோசித்து இது நமக்கு நியாயமானது தானா, இந்த விஷயம் நம் வாழ்க்கைக்கு தேவையானது தானா என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டாய் ஆனால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். இல்லை என்றால் மனசாட்சியே இல்லாத உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தவறு என்று சொல்கின்றது என்றால் அதை நிச்சயமாக சற்று நீ யோசிக்க வேண்டும். அதை என்னவென்று என் குழந்தை சிறிது நின்று கொண்டு நீ நிமிர்ந்து பார்க்கத்தான் வேண்டும். நாம் செய்வது சரியா தவறா என்று. அதனால் நாம் எப்பொழுதுமே இந்த அம்மா நான் சொல்வது உன் வாழ்க்கையில் அரங்கேறும். உனக்கு நல்லதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று சொல்வதையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுப்பேன். இன்று நான் தரக்கூடிய விஷயம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இன்று நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை உன்னிடத்தில் கொடுக்கும். என் குழந்தையை, எதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றாய்? இந்த வாழ்க்கையில் நீ எதற்காக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கின்றார்? நமக்கு வயிற்றுக்கு உணவு வேண்டும் என்றுதானே. அதனால் மனது நிம்மதியாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இத்தனை ஓட்டங்களும் இத்தனை போராட்டங்களும். கடைசியில் என்ன நடக்கின்றது? எல்லாவற்றையும் சாதித்து முடிக்கின்ற நேரத்தில் கூட நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றாய். உன் அம்மா நான் சொல்வது உண்மைதானே? எல்லாமுமே கிடைத்துவிட்டாலும் இந்த நிம்மதி மட்டும் கிடைத்து விடவில்லை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று புரியாமல்தான் தெய்வத்தையே கதி என்று இங்கே நீ சரணடைந்து நிற்கின்றாய். தெய்வம் நமக்கு செய்யுமா? தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்குமா? வாழ்க்கையில் நாம் வேண்டிய விஷயங்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார்களா என்கின்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நமக்கு ஆறுதலை சொல்ல யாருமே இல்லை என்கின்ற மன வருத்தம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களுக்கு நீ எப்படியெல்லாம் உன் மனதை கொடுத்து வாழ்க்கையை இழந்துவிட்டு நிற்கின்றாயோ, இனிமேல் அதுபோன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது.
சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும். நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எவ்வளவோ வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்த்துவிட்ட உனக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அவ்வளவு பெரிதாக தோன்றிவிடாது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை தெளிவுபடுத்த காத்து கொண்டு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நல்லது எது, கெட்டது எது என்று வாழ்க்கையில் தெரிந்து உணர்ந்து வாழ்வதற்கான நல்ல நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ சிக்கியிருந்த மாய வலைக்குள்ளிருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ சிக்கியிருந்தது மாய வலை என்பதனால்தான் உனக்கு எந்த நல்ல காரியங்களும் இது நாள் வரையிலும் நடக்கவில்லையே. அப்படி நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இந்த சூழ்ச்சிகளுக்குள் நீ சிக்கிவிடுகின்றாயே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உனக்கு எந்த சந்தோஷமான விஷயங்களும் நடக்கவில்லை. இனிமேலும் அப்படியே விட்டுவிட்டோம் ஆனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னவாகும்? அதனால்தான் உன் அம்மா உன்னை அந்த மாய வலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான மனநிறைவு எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான மகிழ்ச்சியையும் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் யாருக்கும் அடிபணிந்து இருக்க வேண்டாம். யாருடைய வார்த்தைகளும் இங்கு நாம் மதிக்க வேண்டும் என்றே அவசியமில்லை. ஆனால் அதனை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை அவர்களின் பேச்சில் நியாயம் இருக்கின்றது என்றால் அதையும் நாம் கேட்க வேண்டும் அல்லவா? அதனால் என் தங்க குழந்தையே, இனிமேல் உனக்கு வருகின்ற அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் உன் அம்மா நான் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.